அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நான் அந்த வீடியோவில் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் பாலிட்டி. ஸோ குரூப் டூக்கு நீங்கள் எப்படி வந்து இந்தியன் பாலிட்டி வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணணும், எப்படி வந்து நீங்கள் படிக்கணும், ஸோ இதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், எந்தெந்த புக் படிக்கணும், அப்படி அந்த சமச்சீர் புக்கு மட்டும் போதுமா இல்லாட்டி அதுக்கு மேலே ஏதாச்சும் படிக்கணுமா சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ இந்திய அரசியலமைப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்மளுக்கு வந்து குரூப் டூக்கு வந்து என்னென்ன யூனிட் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதில் ஒரு யூனிட் பார்த்தீங்கன்னா முக்கியமான யூனிட் இந்திய அரசியலமைப்பு. இதுலேருந்து மேக்ஸிமம் பதினஞ்சு கொஸ்டின், மினிமம் பத்து கொஸ்டின் வந்துடும். சரி, குறைஞ்சது பத்து கொஸ்டின், அதிகபட்சம் பதினஞ்சு கொஸ்டின் வந்து குரூப் டூலேயே வந்துடும் உங்களுக்கு. அதனால் ரொம்ப ஈஸியான ஒரு தலைப்பு. ஸோ இது இந்த நீங்கள் மிஸ்டேக் விடக்கூடாத விடக்கூடாத ஒரு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் இது. ஸோ இந்திய அரசியலமைப்புன்றது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். ஸோ அதனால unit eight, unit nine so எப்படி முக்கியமோ அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதில் இதுதான் கொஸ்டின் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ அதனால இந்திய அரசியலமைப்பை நீங்கள் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிலபஸில் மொத்தம் ஏழு பாயிண்ட் இருக்கு. ஸோ நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும் சிலபஸில். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முகவுரை, முக்கிய கூறுகள், அதாவது சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷில், சாலியன்ட் ஃபீச்சர்ஸ். முகவுரை அப்படின்னா பிரியாம்பிள், சரியா, பிரியாம்பிள். அதே மாதிரி ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், சரியா, union states and union territories. So அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். So citizenship, fundamental rights, fundamental duties, D P S P. இது வந்து செகண்ட் பார்ட்டு, சரியா. அடுத்து தேர்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்ட்டு ஒன்றிய நிர்வாகம், நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், சட்டமன்றம். அதாவது union administration, okay, union parliament, state administration, state parliament. அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள், லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஸோ லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், இது ஒரு மூணாவது பார்ட். சரி, இப்படிதான் நீங்க பார்ட் பார்ட்டா பிரிச்சு படிக்கணும் சிலபஸ் பொறுத்தளவு. நாலாவது பார்ட் பார்த்தீங்கன்னா கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள் மற்றும் மாநில மத்திய மாநில உறவுகள், ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ அடுத்து தேர்தல், அடுத்து வந்து தேர்தல். சரி, அஞ்சாவது டாபிக் தேர்தல். ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நீதி அமைப்புகள். ஸோ ஜஸ்ட் ஜுடிஷியரி. ஸோ ஸ்டேட்ல சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டும், ஸ்டேட்ல ஹை கோர்ட் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் படிக்கணும். அது மாதிரி ஏழாவது யூனிட் பார்த்தீங்கன்னா லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் உரிமை, அதாவது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அதே மாதிரி பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனித உரிமைகள் சாசனம், ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர். ஸோ இதுதான் நீங்க வந்து இதுதான் நீங்க என்ன பண்ண போறீங்க பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டியில வந்து நீங்க படிக்க போறீங்க. சரியா? அப்போ ஏழு டாபிக் தான் நீங்க வந்து படிக்க போறீங்க. ஸோ அந்த ஏழு டாபிக் எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு முகவுரை, முக்கிய கூறுகள், ஒன்றிய மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள். ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ எல்லா இந்த ஏழு டாபிக்குமே நீங்க படிக்கணும். ஸோ ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து வரும். ஸோ அதனால ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பு அப்படின்னா நீங்க என்னென்ன புக்கு படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு முக்கிய கூறுகள், சாலியன்ட் ஃபீச்சர் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அதே மாதிரி யூனியன் பிரதேசங்கள். ஸோ இதுல என்னென்ன புக்கு படிக்கணும்னா சிக்ஸ்த் டேர்ம் டூ. ஸோ அல டேர்ம் டூல தொகுதி ரெண்டுல குடிமியல். ஸோ அதுல வந்து அலகு ஒன்று ரெண்டும், டென்த்து குடிமியல் வந்து அலகு ஒன்றும், டுவெல்த்து அலகு டுவெல்த்து வால்யூம் ஒன்று. சரி, டுவெல்த்தில் volume one, twelfth political science இருக்கும். ஸோ அதில் வால்யூம் ஒன்ல யூனிட் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் சமச்சீர் புக்கை படிச்சிருங்க. ஸோ படிச்சுட்டு லட்சுமிகாந்த் வந்து படிங்க. ஸோ லட்சுமிகாந்த் குரூப் டூக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்னால குரூப் டூக்கு லட்சுமிகாந்த்லேருந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின் வந்து வரும். ஸோ அதனால இந்த இந்த இந்திய அரசியலமைப்பு முக்கிய கூறுகள், யூனியன் பிரதேசங்கள். ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த்ல யூனிட் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரொம்ப முக்கியமான யூனிட்டு. ஸோ இதுதான் நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ இந்த இந்த அரசியலமைப்புல எப்படி என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு எப்படி வந்து தோன்றுச்சு, சரி எப்படி தோன்றுதல், சுதந்திரத்துக்கு முன்னாடி சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்து எந்த எந்த மாதிரி, சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்திய அரசியலமைப்புன்றது எப்படி தோணுச்சு, அது மாதிரி முக்கியமான கமிட்டிஸை பற்றி பேசுவாங்க. Drafting committee. So drafting committee வரைவு குழு. ஸோ வரைவு குழு தலைவர் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஸோ இந்த இந்த மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த சாப்டர்ல இருக்கும். ஸோ அதனால இது ஃபுல்லாக இந்த ஃபர்ஸ்ட் சமச்சீர் புக்கை படிச்சுட்டு, ஸோ அதுக்கடுத்து லட்சுமிகாந்தில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்து படிச்சுக்கோங்க. சரியா? அடுத்து குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ அடி இந்த டாபிக் வந்து மட்டுமே உங்களுக்கு வருஷம் வருஷம் ஒரு அஞ்சு டு ஆறு கொஸ்டின் வந்துடும். சரி, அடிப்படை கடமைகள், உரிமைகள், கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடு, அதுவுமே உங்களுக்கு ஆர்டிகல்ஸ் ரொம்ப முக்கியமானது. விதிகள். ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல விதிகள், அடிப்படை உரிமைகள், கடமைகள். அதே மாதிரி forty second forty fourth amendment, நாற்பத்தி ரெண்டாவது நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். ஸோ டிபிஎஸ்பியில் ஆர்டிகல்ஸ் ரொம்ப முக்கியம். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல ஆர்டிகல் ஃபோர்டீன் டு முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கும். ஸோ அது அதுக்கடுத்து அடிப்படை கடமைகள் நெறிமுறை கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. அதே மாதிரி அடிப்படை கடமைகள் ஐம்பத்தொன்னு ஏ. ஸோ இந்த மாதிரி ஆர்டிகல் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஆர்டிகல்ஸ் மட்டுமே உங்களுக்கு கொஸ்டின் வந்து நிறையா வந்து வரும் இந்த பகுதியிலேருந்து. ஸோ இதில் நீங்கள் படிக்க வேண்டியது ஏழாவதுல டேர்ம் ஒன்ல அலகு ஒன்று, அதே மாதிரி எட்டாவதுல அலகு ரெண்டு, எல்லாமே குடிமையியல்ல வரும். சரியா? குடிமையியல். அடுத்து பார்த்தீங்கன்னா குடிமையியல். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது அலகு ஒன்று, பன்னெண்டாவதுல வால்யூம் ஒன்றுல அலகு ஒன்று, லட்சுமிகாந்த்ல பார்த்தீங்கன்னா யூனிட் ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஸோ இது இந்த யூனிட் வந்து படிக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக லட்சுமிகாந்த் வந்து படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சமச்சீர் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு லட்சுமிகாந்த் வந்து படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒன்றிய நிர்வாகம், நாடாளுமன்றம். இந்த ஒன்றிய நிர்வாகம் பொறுத்தளவு பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அதே மாதிரி council of minister, prime minister வருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் பார்லிமெண்ட்டை பற்றி படிப்பீங்க. சரி, ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுலேயுமே பிரசிடென்ட்டோட பவர் ரொம்ப முக்கியம். ஸோ அடிக்கடி கொஸ்டின் கேட்குற ஏரியா அதனால் பவர்ஸ் பவர்ஸ் ஆஃப் பிரசிடென்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பிரைம் மினிஸ்டரோட பவர் ரொம்ப முக்கியம். ஆர்டிகல் வந்து ரொம்ப முக்கியம். பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் ஆர்டிகல் வந்து ரொம்ப முக்கியம். Seventy four article seventy four. So இந்த மாதிரி முக்கியமான ஆர்டிகல் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மாநில நிர்வாகம், ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன். அதே மாதிரி ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல கவர்னர் வருவார்.
சீஃப் மினிஸ்டர், இங்கே எங்க எங்க பிரசிடென்ட் படிச்சீங்கன்னா அப்புறம் ஆல்டர்னேட்டாக கவர்னர் படிச்சிருங்க. சரியா? வைஸ் பிரசிடென்ட் இல்லை ஸ்டேட்ல, அதே மாதிரி கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் படிச்சீங்கன்னா இங்கே கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் படிச்சிருங்க. இங்கே பிரைம் மினிஸ்டர் படிச்சீங்கன்னா ஸ்டேட்ல சீஃப் மினிஸ்டர் படிங்க. இப்போ ஆல்டர்னேட்டாக படிக்கிற மாதிரி படிக்கிற மாதிரி படிச்சா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ரொம்ப படிக்கிற மாதிரி இருக்காது. அப்படியே கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி, அப்படியே பிரசிடென்ட்டை பார்த்துட்டு படிச்சுட்டு அப்புறம் கம்பேர் பண்ணி கவர்னர் படிச்சுக்கோ, அந்த மாதிரி படிச்சுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள், லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட். சரியா? ஸோ இந்த லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்லேருந்து கண்டிப்பாக வருஷம் வருஷம் ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின், அந்த பதினஞ்சு கொஸ்டின்ல ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக உள்ளாட்சி அமைப்புலேருந்து வந்துடும். ஸோ இதில் வந்து முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பற்றி படிப்பீங்க நீங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டாபிக்னா ஏழாவது அலகு ஒன்று. ஸோ டேர்ம் டூவில் அலகு ஒன்றில் இருக்குது. அதே மாதிரி எட்டாவதுல அலகு ஒன்று, பத்தாவதுல அலகு ரெண்டு மூணு, பன்னெண்டாவதுல அலகு வால்யூம் ஒன்றில் அலகு ரெண்டு மூணு. ஸோ பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்தில் இந்த யூனிட் படிக்கணும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு. இதே மாதிரி இது சென்டர், இது ஸ்டேட்டு. முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. இது ஸ்டேட்டு, இது சென்டர். இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது குடிமையியல். ஸோ உள்ளாட்சி அமைப்புகள் பொறுத்தளவு இவ்வளோதான் லெசனே இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ நாலு நாலு லெசன் தான் படிக்க போறீங்க. ஸோ சமச்சீரில் ரெண்டு லெசனும் லட்சுமிகாந்த் ரெண்டு லெசன் படிக்க போறீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் இது. உள்ளாட்சி அமைப்பு வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வந்து வருஷம் வருஷம். ஒன்பதாவது குடிமையியல்ல அலகு அஞ்சு, லெவன்த் அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல அலகு ரெண்டு, அலகு பன்னெண்டு. அதாவது டேர்ம் டூ லெவன்த் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல டேர்ம் டூல அலகு பன்னெண்டு. அது மாதிரி லட்சுமிகாந்த்ல முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது சாப்டர் வந்து படிக்க போறீங்க. சரியா? அடுத்து கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள், central state relation, twelfth political சயின்ஸ்ல அலகு அஞ்சு வால்யூம் ஒன்று. வால்யூம் ஒன்னுல அலகு அஞ்சு, லட்சுமிகாந்த்ல பதினாலு பதினஞ்சு. ரொம்ப முக்கியமான சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன். இந்த சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனுமே கண்டிப்பா ஒரு வருஷம் ஒன்று அல்லது ரெண்டு கொஸ்டின் வந்துடும். இந்த மாதிரி எல்லா யூனிட்ல இருந்துமே பாலிட்டி பொறுத்தவரை எல்லா யூனிட்ல உங்களுக்கு கொஸ்டின் கேட்காத யூனிட்டே கிடையாது. மொத்தமாக ஏழு பாட்டு தான் இருக்கு. நீங்க படிக்கிறப்பயே இந்த ஏழு பாட்டா பிரிச்சு படிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு படிக்கிறதுக்கு ஒரு மூணு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாவது பாட்டு எடுத்துக்கிறது மொத்தம் ஏழு. ஸோ ஒரு பாட்டுக்கு ஒரு மூணு நாள் எடுத்துட்டா இருபது நாள்ல நீங்க பாலிட்டி முடிச்சிடலாம். சரி, இந்த மாதிரி பிளான் பண்ணி படிங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ தேர்தல், அந்த அஞ்சாவது பாட்டு தேர்தல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏழாவதுல டேர்ம் த்ரீல அலகு ரெண்டு, இன்னொரு ஒன்பதாவதுல அலகு ஒன்று ரெண்டு, லெவன்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் டேர்ம் டூவில் அலகு பதினொன்று. ஸோ இதுதான் நீங்கள் படிக்க போறீங்க. லட்சுமிகாந்த்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சாப்டர் படிக்க போறீங்க. ஸோ அதே மாதிரி இந்திய நீதி அமைப்புகள், அதாவது judiciary. So judiciary in India, supreme court, high court சொல்லுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா twelfth political science volume one அலகு மூணு. அதே மாதிரி லட்சுமிகாந்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பத்தி நாலு. ஸோ இந்த இது ஃபுல்லாக state co state supreme court, high court, அதே மாதிரி ஜுடிஷியல் ரிவ்யூ ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் இது, ஜுடிஷியல் ஆக்டிவிசம். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் வருஷம் வருஷம் கொஸ்டின் வந்து கேட்டுருவோம். குரூப் ஃபோர் லெவலே கேட்பாங்க, குரூப் டூ லெவலில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ அதனால இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ, ஜுடிஷியல் ஆக்டிவிசம் பொறுத்தவரை லட்சுமிகாந்தில் நல்லா இருக்கும். ஸோ அதனால அதை படிச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்திய நீதி அமைப்புகள் பொறுத்தவரை வால்யூம் ஒன் டுவெல்த் பொலிட்டிக்கல் சயின்ஸில் வால்யூம் ஒன்ல அலகு மூணை பற்றி படிச்சுக்கோங்க. அலகு மூணுல படிச்சுக்கோ, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து கடைசி பார்த்தீங்கன்னா லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் உரிமை, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், மனித உரிமைகள் சாசனம். இதுல மனித உரிமைகள் சாசனம் வந்து ரொம்ப முக்கியம். டிசம்பர் பத்து வந்து மனித உரிமைகள் தினம் வந்து கொண்டாடுறோம். ஸோ இது வந்து அடிக்கடி கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மனித உரிமைகள்லேயே ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்துடும் உங்களுக்கு. சரி, தகவல் அறிவு உரிமை சட்டம் வந்துடும். அதுவுமே இதில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுவுமே பார்த்துக்கோங்க. ஸோ பெண் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைன்த்தில் அலகு மூணு. ஸோ அலகு மூணுல அலகு மூணுல மனித உரிமைகள் சாசனம் வந்து இந்த ரெண்டு யூனிட்ல இருக்கும். நைன்த்தில் அலகு மூணு ப்ளஸ் எயித்தில் அலகு நாலு, நாலாவது லெசன் மூணாவது லெசன், நைன்த்தில் மூணாவது லெசன், எயித்தில் நாலாவது லெசன். இது வந்து மனித உரிமைகளை பற்றி இருக்கும். அது மாதிரி செவன்த்தில் பார்த்தீங்கன்னா டேர்ம் ஒன்ல, டேர்ம் த்ரீல அலகு ஒன்று லெசன் ஒன்று பெண்கள் மேம்பாடை பற்றி இருக்கும். அது மாதிரி தகவல் உரிமை. ஸோ நைன்த்தில் யூனிட் த்ரீல தகவல் உரிமை, எப்படி இந்த மனித உரிமை சாசனம் யூனி லெசன்லேயே தகவல் உரிமை சட்டத்தை பற்றி இருக்கும். அதே மாதிரி லட்சுமிகாந்தில் அறுபத்தோராவது லெசன் படிச்சுக்கோங்க. அறுபத்தோராவது லெசன் எதில் என்ன கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா லோக்பால் லோக் ஆயுக்தா பற்றி கவர் ஆகும். ஏன்னா லோக்பால் லோக் ஆயுக்தா நியூஸ்ல வந்து அடிக்கடி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ லோக் ஆயுக்தா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் தலைவர் வந்து நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி லோக்பாலுக்கு இப்போதான் தலைவர் வந்து புதுசாக வந்து நியமிச்சாங்க. ஸோ அதனால லோக்பால் லோக் ஆயுக்தா ரொம்ப முக்கியமான அமைப்பு. லட்சுமிகாந்தில் அறுபத்தோராவது யூனிட்ல வந்து இருக்கும் உங்களுக்கு லோக்பால் லோக் ஆயுக்தா பற்றி. சமச்சீர் புக்கில் அவ்வளோ இல்லை, அதனால நீங்கள் வெளியே இருந்தால் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று தமிழில் வந்து விக்கிபீடியாவில் படிங்க, இல்லாட்டி லட்சுமிகாந்த் இங்கிலீஷில் படிக்கிறோம் லோக்பால் லோக் ஆயுக்தா யூனிட் அறுபத்தொன்று வந்து படிங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ இந்திய பாலிட்டி பொறுத்தவரை இந்த ஏழு யூனிட் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ ஏழு யூனிட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் மேக்ஸிமம் வச்சுட்டாலும் உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ குரூப் டூக்கு இன்னும் உங்களுக்கு நாள் வந்து இருக்குது, இன்னும் அறுபது நாள் டு எழுபது நாள் இருந்து இருக்கு. ஸோ அப்போ அதில் நீங்கள் வந்து ரெண்டு ரிவிஷன் பண்ணிடலாம். பாலிட்டியை பொறுத்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாள் வச்சாலும் ரெண்டு ரிவிஷன் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ அதனால் பாலிட்டி வந்து ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். மேக்ஸிமம் பதினஞ்சு கொஸ்டின், மினிமம் பத்து கொஸ்டின். ஸோ பன்னெண்டு டு ப பன்னெண்டு கொஸ்டின் வந்து அது அதிகமாக கேட்டால் பன்னெண்டு கொஸ்டின் நீங்கள் ஈஸியாக வந்து பாலிட்டியில் வந்து எடுத்துடலாம். ஸோ எழுபத்தஞ்சு கொஸ்டினில் பன்னெண்டு கொஸ்டின் உங்கள் கையில் இருக்கும். ஸோ இந்த நம்ம நம்ம சொன்ன மாதிரி படித்தா ஸோ இந்த பிளான் வந்து ஃபாலோ பண்ணி பாலிட்டியில் வந்து நல்லா வந்து மார்க் எடுங்க. ஸோ CivilsTute வந்து ஸோ அதுக்கு மார்க் எடுக்க CivilsTute வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்னொரு யூனிட், அடுத்த யூனிட் வந்து அடுத்த சப்ஜெக்ட் வந்து எப்படி படிக்கலாம்னு பார்க்கலாம். நன்றி.